வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வாரத்தோட முதல் நாளே தங்கத்தோட விலை மீண்டும் சரிவில் காணப்படுது. தங்கத்தோட விலையானது 1400 ரூபாய் சவரனுக்கு வரலாறு காணாத தொடர் வீழ்ச்சியிலேயே காணப்படுது. இந்த தொடர் வீழ்ச்சி இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றம் தரப்போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9797 காணப்பட்டது. 28 ரூபாய் மேற்கொண்டு விலை சரிவோட 9769ஆகும். 8 கிராம் 78,376 காணப்பட்டது. 224 ரூபாய் விலை சரிவோட 78,152 ரூபாவாக காணப்படுது. கடந்த 3 நாட்களில் இது 1500 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற 10 கிராம் 97,970 காணப்பட்டது. மேற்கொண்டு 280 ரூபாய் விலை சரிவோட 97,690. 100 கிராம் 9,79,700 காணப்பட்டது. 2800 ரூபாய் விலை சரிவோட 9,76,900 காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு நமக்கு 78,000லேருந்து குறைந்தபட்சமாக 73,900 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,980 காணப்பட்டது. மேற்கொண்டு 25 ரூபாய் விலை சரிவோட 8,955 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,840 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை சரிவோட 71,640 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா 71,000லேருந்து குறைந்தபட்சமாக 67,900 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. வரல 10 கிராம் 89,800 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை சரிவோட 89,550 100 கிராம் 8,98,000 காணப்பட்டது. மேற்கொண்டு 2500 ரூபாய் விலை சரிவோட 8,95,500 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதுவும் கடுமையான சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் நம்மளுக்கு 7,385 காணப்பட்டது. 20 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 7,365. 8 கிராமோட விலை 59,080 காணப்பட்டது. 160 ரூபாய் விலை சரிவோட 58,920 காணப்படுது. இது மேற்கொண்டு 58,000லிருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 54,900 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 10 கிராம் 73,850 காணப்பட்டது. மேற்கொண்டு 200 ரூபாய் விலை சரிவோட 73,650. 100 கிராம் 7,38,500 காணப்பட்டது. 2000 விலை சரிவோட 7,36,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ அமெரிக்க டாலரின் மதிப்பு 85 ரூபாய் 66 பைசா என்ற நிலவரத்தில் காணப்படும் வேளையில் மேற்கொண்டு இது அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளதா. இதனை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் இப்பொழுது வரலாறு காணாத சரிவில் காணப்படுகிறது. அதே போல் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மிக மிக கடுமையாகவும் சரிவுகளை தொடர்ச்சியாக சந்திக்கப் போகிறது இந்த வாரத்திலும்.